அப்போ இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் ஈசன் சார், அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து முதல்ல வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணப்போ அவருக்கு வந்து ஒரு பயம் இருந்தது. நம்ம இது மாதிரி ஆரம்பிக்கிறோம், ஏன்னா அவரும் புதுசு, நார்மலான மனிதர் தான், ஒரு சராசரி ஃபேமிலியில் உள்ளவர் தான், பெரிய பிக் ஷாட்லாம் கிடையாது, வாடகை வீட்டில் உள்ள ஒரு ஒரு மனிதர். சினிமாவை லவ் பண்ண ஒரு காரணத்துக்காக எல்லாத்தையும் தாண்டி படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்தவர், தை ஒரு தைரியமாக இறங்கி பண்ணவர். பெரிய பணக்காரன் கூட அவ்வளோ தில்லு கிடையாது. அவரை பற்றி நிறைய பேசணும். ஏன்னா பெரிய என்கிட்ட கதை கேட்டதில் பெரிய கோடீஸ்வரன்ஸ்லாம் கதை கேட்பாங்க, நான் பண்ணுவேனா அப்படின்னு பயந்துட்டு போயிடுவாங்க. அந்த நம்பிக்கை நிறைய பேருக்கு கிடையாது. ஆனால் இவர் என்னை முழுசாக நம்பினார். ஃபர்ஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு மூணு நாள் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தார். எப்படி வருமோ என்ன வருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தார். மூணு நாளைக்கு அப்புறம் ரொம்ப கேஷுவல் ஆகிட்டார். சரி ஓகே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எடுக்கிற விதத்தெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப கேஷுவல் ஆகிட்டார். இவருக்கு பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, அவருடைய தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இறங்கி அடிக்கிற ஒரு தைரியம் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்கிட்ட நிறைய ப்ரொடியூசர் கதை கேட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க, கதை பிடிச்சிருந்தா பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கதை பிடிச்சிருக்கு, ஆனால் யாரும் பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னா பயம். அந்த பயம் இவர்கிட்ட இல்லை. அந்த ஒரு விஷயம் எனக்கு இவரை வரவேற்றே ஆகணும். அதே மாதிரி அடிச்சு பிடிச்சி ஒரு திரும்பவும் சொல்கிற ஒரு வாடகை வீட்டில இருந்து ஃபைட் பண்ணி அடிச்சு பிடிச்சி படத்தை கொண்டு வந்து இன்னைக்கு முடிச்சிட்டாரு. இந்த ஸ்கில்லு அவருக்கு தான் சொந்தம். அவரை நான் பாராட்டி ஆகணும். மிகப்பெரிய நல்ல மனிதர். அதே மாதிரி சம்பள விஷயமா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், யார்ட்டையும் நிலுவையில் வைக்கிறது அப்புறம் தரேன்னு சொல்றதெல்லாம் அவர்கிட்ட இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எங்கேயாவது ஏற்பாடு பண்ணி கஷ்டப்பட்டு அது கொடுத்துருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதர். ஈசன் மூவிஸ் தொடர்ந்து வளரணும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.